ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 9, ஸ்லோகம் நம்பர் 31, 31 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வச்சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதி ஜானீஹி ந மே பக்த பிரணஷ்யதி. ஒரே ஒரு பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. ஷஸ்வச்சாந்திம், ஷஸ்வத் ப்ளஸ் சாந்திம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. கௌந்தேய குந்தியின் மகனே, மே எனது, பக்தக பக்தன், க்ஷிப்ரம் விரைவில், தர்மாத்மா பவதி தர்மத்தில் நிலை பெற்றவன் ஆகிறான், ஷஸ்வத் நிலைத்த, சாந்திம் நிகச்சதி அமைதியை பெறுகிறான். ஒரு கன்ஜங்ஷன் அவன், ந பிரணஷ்யதி அழிவதில்லை. ஒரு கன்ஜங்ஷன் என்பதை நீ, பிரதி ஜானீஹி உறுதிகொள். சம்மரி பார்க்கலாம். குந்தியின் மகனே, எனது பக்தன் விரைவில் தர்மத்தில் நிலை பெற்றவனாகிறான், நிலைத்த அமைதியை பெறுகிறான், அவன் அழிவதில்லை என்பதை நீ உறுதிகொள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.